ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவுக்காக சீனு வந்து பைக் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது பத்மாவுக்கும் சாருக்கும் பார்வதிக்கும் இவங்க யாருக்குமே சுத்தமாக அவங்க பிடிக்கவே இல்லை. அப்போ பத்மா வந்து பார்த்தோம்னா ரூமில் வந்து அவங்க திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சீனு இந்த அளவுக்கு மாறுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே சாரும் சொல்கிறாங்க, ஆமாத்த சீனு மாமா வர வர அந்த மாயா கிட்ட ரொம்பவே பாசமாக இருந்துட்டு இருக்கிறாரு. இது நானும் கவனிக்க தான் செய்கிறேன். இப்படி இருக்கப்பட்டவர் என் கழுத்தில் தாலி கட்டதுக்காக அவர் சம்மதிப்பார் அப்படிங்கும்போது அதை பற்றி நீ எதுக்காக கவலைப்படுற சாரு? நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். என் பையன் என்னதான் வந்து அவ பக்கம் போனாலும் சரிதான், ஆனால் நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போகிறோம், அவன் நான் சொல்கிறது தான் அவன் கேட்டு நடப்பா அப்படின்னு சொல்லவும், அத்தை இதை நம்பி தான் நான் உண்மையிலே சொல்ல போனாக்கி நான் அதை நம்பி தான் நான் இருக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நடக்குமாத்த அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனை எப்படி மாற்றணும், அவனை எப்படி உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ கவலைப்படாத. ஆனால் அவள் பைக் ஓட்டுறா பாரு, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. இப்போ சீனு வந்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க போலுக்கு. அப்போ அங்கே வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க சொல்லி அவங்கள வற்புறுத்தவும் உடனே வந்து சீனு வந்து சரி மாயா கிட்ட இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நம்ம பர்மிஷன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட ஃபோனுக்கு அவங்க பண்ணுறாங்க. அப்போ மாயா வந்து அந்த ஃபோன் எடுக்காமல் இருக்கிறாங்க. அதாவது மாயா அங்கே பக்கத்தில் இல்லாத மாதிரிக்கு இருக்கவும் அப்போ உடனே வந்து சாரு தான் பார்க்குறாங்க. பார்த்ததுமே சீனு மாமா தான் பண்ணுறாரு, என்ன பண்ணலாம், ஃபோனை எடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி என்னன்னு தான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா மாயாவோட குரல் மாதிரிக்கே அவங்க சாரு வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. சொல்லு சீனு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா மாதிரிக்கே வந்து சாரு பேசவும் அப்போ வந்து சீனும் வந்து மாயா தான் பேசுறதா நினச்சிருந்தாங்க. அப்போ சீனு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, நாங்கள் ஒரு பார்ட்டிக்காக வந்திருக்கிறேன், அதனால எல்லாரும் ட்ரிங்க்ஸ் குடிக்க சொல்லி என்னை வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நீ பர்மிஷன் கொடுத்தேன்னா நான் வந்து அதை குடிப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே மாயா மருகி இருக்கிற அவங்க சாரு வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கும் போது சரி இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு, மாயாவையும் வந்து இந்த குடும்பத்தில் நம்ம மாட்ட வச்சிடலாம்னு சொல்லிட்டு உடனே வந்து சாரு வந்து அவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க. சரி இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் உனக்கு பர்மிஷன் கொடுப்பேன் அப்படிங்கவும், என்ன மாயா நீயா சொல்கிற, என்னால் நம்பவே முடியல, நீ இப்படி சொல்வேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சீனு சொல்லவும், சரி இவ்வளோ தூரம் நீ கேட்குறேல்ல அதனால இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா மாதிரிக்கே வந்து அவங்களும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடவும் அடுத்து பார்த்தோம்னா சீனுவும் அதை நம்பிடுறாங்க. சரி மாயா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நம்மளுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் நல்லா வந்து அந்த ட்ரிங்க்ஸை வந்து குடிச்சிக்கிட்டு வராங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்க சாரு வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க சாரு வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியும் இந்த சீனு மாமா வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவார், அந்த நேரத்தை நம்மளுக்காக வந்து சாதகமாக பயன்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து தள்ளாடியபடியே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து பார்க்குறாங்க, என்னது சீனு இவ்வளோ நேரமாகியும் ஒன்றும் அவருக்கு ஆளை காணலையே, ஏதோ பார்ட்டின்னு சொல்லிட்டு இருந்தாரு, ஆனாலும் இவ்வளோ நேரம் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க, என்ன சீனு வரலையா மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பெரியம்மா சீனு வந்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதனால தான் ஆளை காணல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், என்னது பார்ட்டியா, அப்போ வந்து சீனு வந்து குடிச்சிட்டு வருவானான்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பெரியம்மா, அதனால அவன் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கான்னா அது அவனுக்கே தெரியும், அதனால எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறான், அதனால அப்படிலாம் பண்ண மாட்டான் பெரியம்மா அப்படிங்கவும், அதனால நீங்கள் வந்து கவலைப்படாமல் போங்க, நான் வந்து சீனு வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு நான் வந்து கதவை பூட்டிக்கிடுது அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து தள்ளாடிபடியே நடந்து வரவும் இதை பார்த்ததுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சீனு குடிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து அப்படியே தள்ளாடிப்படியே வரவும் அப்போ மாயா வந்து சீனுவை அழைச்சிட்டு நேராக யாருக்கும் தெரியாமல் ரூமுக்கு கூட்டிட்டு வராங்க. ரூமுக்கு கூட்டிட்டு வந்ததுமே சீனுவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கிற, எதுக்காக இப்படி பண்ணுன, நீ எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிற, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேல்ல, இதுவால எவ்வளவு தூரம் பிரச்சனை வந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல, அப்படி இருந்தும் இந்த பழக்கத்துக்கு எதுக்காக நீ போன அப்படிங்கவும் அப்போ சாரு வந்து ஒளிஞ்சு நின்று இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சீனு சொல்கிறாங்க, என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டா எதுக்காக அப்படி பண்ணணும் அப்படிங்கும்போது, நீ தானே பர்மிஷன் கொடுத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு வந்து பேச முடியாமல் அப்படியே வந்து அவங்க வந்து படுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து திரும்பவும் எழுப்பி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா சொல்லிட்டு இருக்கிற, நான் இந்த மாதிரி உன்னை வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண சொன்னேன் அப்படிங்கும்போது, ஆமாம் மாயா நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணணும்ல, நீ தானே சரின்னு சொல்லிட்டு எனக்கு பர்மிஷன் கொடுத்த இன்னைக்கு ஒரு நாள்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டுட்டு தானே நான் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே மாயாவுக்கு ஒரே குழப்பமா இருக்குது, என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரே குழப்பத்தோடு இருக்கவும், அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மாயா தன்னுடைய ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது சீனு வந்து ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஃபோனை வந்து அட்டன் பண்ணி பேசியிருக்கவும் செய்திருக்கு. என்னது நம்ம பேசவே இல்லை சீனுக்கிட்ட, ஆனால் நம்ம ஃபோனை அட்டன் பண்ணி பேசியிருக்கிறாங்க, இது யாரோட திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா யோசனை பண்ணும்போது அங்கே பார்த்தோம்னா சாரு வந்து அவங்க ரூம் பக்கத்தில் நிற்கிறத அவங்க பார்த்துருந்தாங்க. ஓஹோ இதுக்கெல்லாம் காரணம் இவ தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாருவை வந்து பார்த்தோம்னா மாயா இழுத்துக்கிட்டு வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு பலார்னு கணத்தில் ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குண்டி, நீ இந்த மாதிரிலாம் என் குரல்ல சீனுக்கிட்ட பேசியிருக்கிறே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா நீ இப்படிலாம் அடிச்சுக்கிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, அடிச்சிட்டு இருக்காதையா, இந்த ஃபோனை எடுத்து நீ பேசியிருக்கிற, அதுவும் என்னோட குரலை நீ பேசியிருக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குங்க பாரு, இன்னும் என் விஷயத்துல நீ தலையிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறமா உனக்கு கண்ணு தெரியுங்கிற விஷயம் மட்டும் இல்லை, அப்புறமா என்னென்ன நடக்கும்னு தெரியுமா, ஒழுங்கு மரியாதைங்கிறது போயிரு, இதுக்கு மேலே என் விஷயத்தை தலையிட்டேன்னு சொல்லிக்கிட்டு பயங்கரமா அவங்க திட்டி விட்டுருந்தாங்க. இந்த கோபத்தோட நேராக பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு போறாங்க. என்னையா நீ அடிச்சுட்ட அப்படின்னு உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சீனு அம்மா உனக்காக ஆசையா பைக் வாங்கி கொடுத்துருக்காருல, அது விடியும் போது என்ன நிலைமையில இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அங்க பத்மா வராங்க.
என்ன சாரு என்ன ஆச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன மாயா அடிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. என்னது மாயா உன்னை அடிச்சுட்டாளா, எதுக்கு அடிச்சா அப்படிங்கும்போது அப்போ அவங்க அதாவது சீனு இந்த மாதிரிலாம் பண்ணின விஷயத்தெல்லாம் வந்து இவங்க சொல்லி தான் பண்ணுனாங்கிறதெல்லாம் அவங்க மறைச்சிருந்தாங்க. அப்போ சாரு வந்து சொல்றாங்க, மாயா வந்து அதாவது நான் எதுவுமே பண்ணல, நான் சும்மா தான் இருந்தேன். ஆனா அவளுக்கு என்ன கோவம்னு எனக்கு தெரியல, என்னை கண்டாலே அவளுக்கு ஏற்கனவே பிடிக்காதெல்லாம், நான் எதுக்கு இந்த பைக்கெல்லாம் ஓட்டுறேன், இந்த பைக்கு தான் நம்ம குடும்பத்துல யாரும் எந்த பொண்ணும் ஓட்டுனது கிடையாதுல்ல, அது இல்லாம அத்தைக்கு தான் வந்து அந்த இதெல்லாம் பிடிக்கல, இல்ல எதுக்காக அத்தைக்கு பிடிக்காத விஷயத்தெல்லாம் பண்ற அப்படின்னு நான் இப்படிதான் தான் கேட்டுட்டு இருந்தேன், அதுக்கு போய் என்ன அடிச்சுட்டா அப்படின்னு அப்படியே வந்து அங்க வந்து மாத்தி சொல்லியிருந்தாங்க. இதனால பத்மாவோட கோபம் ஃபுல்லா வந்து மாயா பக்கம் திரும்புது. அவ அந்த பைக்கு இருக்கறனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பைக்கை வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே அங்க எல்லாம் புதுசா சூப்பரா மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த பைக்கை போட்டு அவங்க உடச்சு விட்டுருந்தாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து சீனு வந்து காலையில கண்முழிக்கவும் உடனே வந்து அவங்க எந்திக்க முடியாம எந்திக்கிறாங்க. அப்ப மாயா வந்து சீனு கிட்ட சொல்றாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரி நீ பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லும் போது, என்ன மாயா அப்படி சொல்லிட்டு இருக்க, உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பர்மிஷன் வாங்கித்தானே நான் அதை பண்ணணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் உங்ககிட்ட பேசவே இல்லை, அவள் சாரு தான் என்னுடைய குரல்ல பேசியிருக்கிறா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்லுத, அப்போ நீ என்கிட்ட பேசலையா, அதுதான் நானும் சந்தேகப்பட்டேன், நீ உடனே வந்து சரின்னு சொன்னதுமே எனக்கு சந்தேகம் வந்தது, சரி ஆனாலும் வந்து நான் ஒரே ஒரு நாள் தானே சொல்லிக்கிட்டனால தான் நீ சரின்னு சொல்லிட்ட போலுக்கு நினைச்சேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு உன் ஃபோனில் உன்னுடைய குரலை அவ பேசியிருப்பான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா மணி வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து என்னது மாமா இந்த நேரத்தில் கத்திட்டு இருக்கிறாரு காலையில விடிஞ்சு விடியாமலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சீனு மாயா எல்லாருமே அங்கே ஓடுறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே பாரு மருமகளே உன்னுடைய பைக் அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா பைக் வந்து உடஞ்சி வாரி போட்டு வச்சிருக்குது. இதை பார்த்ததுமே மாயாவும் சீனுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சீனுவை பார்க்குறாங்க. தனக்காக ஆசைப்பட்டு அவன் வாங்கி கொடுத்த பைக்கை இந்த மாதிரிக்கு யாரும் உடைச்சாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனுவும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என் மாயாவுக்காக நான் வந்து ஃபர்ஸ்ட் தடவையே அவளுக்குன்னு சொல்லிக்கிட்டு நான் ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தேன், இந்த மாதிரிக்கு உடச்சு போட்டது யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடையவும் இப்போ ஜானகி ரகுராம்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்னது இந்த பைக் எப்படி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே சாரு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும், உனக்கு வேணும்டி, நீ எவ்வளவு தூரம் துடிக்கிற பாத்தியா, உனக்கு வேணும், இதுக்காக தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கவும் உடனே மணி வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, என்ன பத்மா இதெல்லாம் உன்னுடைய வேலை தானே அப்படிங்கும்போது, என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஆவுனா இவளுக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து உடைச்சிட்டோம்னா உடனே ஏன் பக்கம் வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க, எனக்கு இதுதான் வேலைன்னு சொல்லி கேட்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மாயாவுக்கு தெரிஞ்சிருது இது பத்மா தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு.